வணக்கம். இதுதாங்க எங்கள் ஊர். இது எங்கள் ஊருக்கு போகிறதுக்கான சொர்க்க பாதை. ஏன் இப்படி சொல்கிறேன்னா, சொர்க்கத்துக்கு போகிறது தானேங்க கஷ்டம். ரொம்ப கஷ்டப்பட்டால் தானே சொர்க்கத்துக்கு போக முடியும். அதே மாதிரி தான் எங்கள் ஊருக்கு போகணுன்னா இவ்வளோ கஷ்டப்பட்டால் தான் எங்கள் ஊருக்கு போய் சேர முடியும். எங்கள் ஊர் கடந்த மூன்று வருடமாகவே இப்படி தான் இருக்குது. இப்போ தான் ரீசெண்டாக தமிழ்நாடு கவர்மெண்ட் ஒரு டெண்டர் விட்டுருக்காங்க இந்த ரோடு போட சொல்லி. அது எலெக்ஷன் வரனால கெட்டதுலேயும் ஒரு நல்லது நடந்திருக்கு.
இதம் வணக்கம். என்னுடைய பேர் ஏகாம்பரம், எக்ஸ்ஆர்மி. என்னுடைய ஊர் வந்து தமிழ்நாடு, தருமபுரி மாவட்டம், அரூர் வட்டம், கோட்டப்பட்டி வில்லேஜ். இப்போது இந்த வீடியோ போடுறதுக்கான காரணம் என்னென்னா, கோட்டப்பட்டி டு சிட்லிங்கிற ஒரு கிராமம் இருக்குது. அந்த கிராமத்துக்கு இடைப்பட்ட தூரம் வந்து ஒரு பத்து கிலோமீட்டர் இருக்கும். இந்த தார் சாலை வசதி சரியில்லை, அதை பற்றி தான் பேச போகிறோம் இப்போது. இப்போது இப்போ நீங்கள் பாருங்கள், எங்களோட பஸ் எப்படி ரோட்லலாம் போகும்னு சொல்லுவாங்க, பட் எப்படி தவழ்ந்து போகுதுன்னு மட்டும் பாருங்கள். இது வந்து எங்களுடைய ரோடோட நிலைமை இப்படி தான் இருக்குது. இப்போது இதை பற்றின ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தலான்றது தான் நான் இந்த வீடியோ ஆரம்பிச்சிட்ருக்கேன். இப்போது இது இதே மாதிரி வீடியோ நான் ஏற்கனவே ரெண்டு வருஷத்துக்கு முன்னையும் பண்ணியிருக்கேன். ஆனால் அதுக்குண்டான எந்த விதமான ரெஸ்பான்ஸும் கிடையாது. என்ன காரணம்னா, இப்போது கவர்மெண்ட் வந்து இதுக்கான டெண்டரையும் விட்டுட்டாங்க. டெண்டர் அறிவித்து டெண்டர் எடுத்தவங்களும் வந்துட்டாங்க. நேற்று டூ டேஸ் பிஃபோர் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து ரோடெல்லாம் விசிட் பண்ணிட்டு போனாங்க. வந்து ஊர் மக்கள்கிட்ட பேசும்போது என்ன சொன்னாங்கன்னா, நாங்கள் டெண்டர் எடுத்துட்டோம், எங்களுக்கு பணமும் சேங்ஷன் ஆகிடுச்சு, ஆனால் ரோடு போகிறதுக்கு ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் ஒத்து வர மாட்டேங்கிறாங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை வச்சாங்க. இதே குற்றச்சாட்டு தான் ரெண்டு வருஷத்துக்கு முன்னையும் வச்சாங்க. அப்போ அவங்கள போய் கேட்கும்போது, பெண்கள் கர்ப்பிணி பெண்கள் அதிகமாக இருக்கலாம், அவங்களாம் போய் ரோடு வசதி சரியில்லைன்னு ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டை கேட்கும்போது, இன்னும் மூணு மாதத்துல நாங்களே உங்களுக்கு ரோடு போட்டு கொடுக்குறோன்னு ஒரு உத்தரவாதத்தை எம்எல்ஏ அப்புறம் மினிஸ்டர் எல்லாருமே அறிவிச்சாங்க. ஆனால் அதன்படி எதுவுமே நடக்கல. கிட்டத்தட்ட நடந்து ரெண்டு வருஷமாச்சு. இப்போ ஒரு மூணு மாதத்துக்கு முன்னாடி கூட பெண்கள்லாம் போய் கோரிக்கை வச்சாங்க கலெக்டர்கிட்ட. அவங்களும் இதை பற்றி நிறைவேற்றி கொடுக்குறோன்னு சொல்லியிருக்காங்க. பட் இது வரைக்கும் எதுவும் எடுக்கல. இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த கோட்டப்பட்டி டு சிட்லிங் போகிற இந்த பத்து கிலோமீட்டருக்கு ரொம்ப முக்கியம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அங்கே ஒரு மலைவாழ் ஹாஸ்பிட்டலில் ஒரு முக்கியமான மருத்துவமனை இருக்குது. அந்த மருத்துவமனை கொஞ்சம் மற்ற ஹாஸ்பிட்டலில் கம்பேர் பண்ணும்போது ரொம்ப குறைவான மலிவான விலையில் மக்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்க. அதுவும் இல்லாமல் டெலிவரி ஃப்ரீயாக பண்ணி கொடுக்குறாங்க. பெண்களுக்கான டெலிவரியை ரொம்ப முக்கியத்துவமாக அதில் பண்ணுறாங்க. அதில் போகிறவங்க maximum ninety nine percent normal delivery நடக்குது. யாரும் ஆப்ரேஷன் பண்ணுறதில்ல. ஏன்னா மக்கள்கிட்ட இங்கே பணம் இல்லை, பண வசதி இல்லை, அதை தெரிஞ்சுக்கிட்டு அவங்க ரொம்ப நல்லா சலுகை பண்ணி கொடுக்குறாங்க. இந்த ரோட்டில் யாருன்னா கர்ப்பிணி பெண்கள் யாருன்னா போகும்போது நடுவழியிலே வந்து பிரசவிக்கிற அவல நிலை ஏற்பட்டிருக்கு. ஏற்கனவே ரெண்டு மூணு முறை அந்த மாதிரி நடந்திருக்கு. அதுவும் இல்லாமல் இது வந்து முக்கியமாக பார்த்தோம்னா சேலம் டு சென்னை கனெக்ட் பண்ணுறதுக்கான ரோடாகவும் இருக்குது. இப்போது சேலத்துலேருந்து அரூர் வரணும் அப்படின்னா பா பாப்பிரெட்டிப்பட்டின்ற ஊரில் டோல்கேட் ஆரம்பிச்சிருக்காங்க. அதன் காரணமாக இப்போது இந்த வழியில் எல்லாரும் போக ஆரம்பிச்சிட்டாங்க. மேலும் இது வந்து இப்போது கோட்டப்பட்டி பஞ்சாயத்து, சிட்லிங் பஞ்சாயத்து இதை சுற்றி எடுத்துக்கிட்டோம்னா குறைஞ்சபட்சம் ஒரு முப்பது கிராமங்கள் இருக்குது. முப்பது கிராமங்கள்லையும் பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் ஒரு இருபதாயிரம் மக்கள் இருக்கிறாங்க. இவங்கெல்லாம் யாருன்னா எஸ்டி சமூகத்தை சார்ந்தவங்க. ஏன் கவர்மெண்ட் இந்த எஸ்டி சமூகம் இருக்கிறதுனால இதை கண்டுகொள்ளாமல் இருக்கிறாங்களா, இல்லை இவங்கெல்லாம் படிக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்களா? இப்போ எத்தனையோ குழந்தைகள், எத்தனையோ பெண்கள்லாம் பார்த்தீங்கன்னா படிப்பு வசதிக்கு இங்கிருந்து